வணக்கம். இன்னைக்கு நம்முடைய TET Exam CLASSல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பத்தாம் வகுப்பு தமிழ், அதுல வந்து இயல் ஆறு, அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பாடம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிகழ்கலை, இந்த பாடம் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இந்த பாடத்துல இருந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் வந்து உங்களுக்கு ஒன் மார்க் கொஸ்டின் அனுப்பிச்சிருப்பேன். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு மூணு லெசனுக்கு வந்து நான் கிளாஸ் எடுக்க வேண்டியது இருக்கு. அதை அடுத்தடுத்து வர்ற கிளாஸ்ல நான் உங்களுக்கு எடுத்துடுறேன். சரிங்களா? இப்போ இந்த நிகழ்கலை அப்படின்ற இந்த பாடத்துல இருந்து நான் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரு இருபத்தி நாலு twenty four one mark question வந்து உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருப்பேன். ஸோ இந்த கிளாஸை கவனிச்சுட்டு அதை நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய இந்த TET Exam CLASSல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதே மாதிரி புதுசாக நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த நிகழ்கலை அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா நம்முடைய கலைகள் பத்தி ஒரு பத்து கலைகள் பத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பத்து கலைகள்ல இருந்து தான் நான் இருபத்தி நாலு ஒன் மார்க் கொஸ்டின் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அது என்னென்ன கலைகள்னு சொல்லிடுறேன், அதுக்கு பிறகு அந்த ஒன் மார்க் கொஸ்டின் உங்களுக்கு நடத்துறேன். இப்போ பாருங்க, கரகாட்டத்தை பத்தி சொல்லியிருக்காங்க, அடுத்து மயிலாட்டம் பத்தி சொல்லியிருக்காங்க, அடுத்து காவடி ஆட்டம் பத்தி சொல்லியிருக்காங்க, அடுத்து ஒயிலாட்டம் பத்தி சொல்லியிருக்காங்க, அடுத்து தோற்பாவை கூத்து பத்தி சொல்லியிருக்காங்க, அடுத்து தேவராட்டம் சேர்வையாட்டம் பத்தி சொல்லியிருக்காங்க, அடுத்து பொய்க்கால் குதிரை ஆட்டம் பத்தி சொல்லியிருக்காங்க, அடுத்து தப்பாட்டம், அடுத்து புலியாட்டம், தெருக்கூத்து. இந்த பத்து கலைகளை பத்தி தான் உங்க பாடத்துல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த பத்து கலைகள்ல இருந்து தான் நான் ஒன் மார்க் கொஸ்டின் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நான் அதை சொல்றேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். சரிங்களா? இப்போ பாருங்க, பத்தாம் வகுப்பு தமிழ் நிகழ்கலை, அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பன்னெடுங்காலமாக மக்களால் விரும்பப்படும் மரபார்த்த கலைகளில் ஒன்றுதான் எதுன்னு கேட்டீங்கன்னா கரகாட்டம். இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, கரகம் என்னும் பித்தளை செம்பையோ சிறிய குடத்தையோ தலையில் வைத்து தாளத்திற்கேற்ப ஆடுவதுதான் கரகாட்டம். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, இந்த கரகாட்டம் வந்து இன்னொரு வகையை எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, கும்பாட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, நீரற வரியா கரகத்து என்ற எந்த பாடலடியில் கரகம் என்ற சொல் இடம்பெறுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா புறநானூற்று பாடலில் தான் இந்த கரகம் என்ற சொல் இடம்பெறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் பாருங்க எது எந்த ஆடல் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குடக்கூத்து அப்படின்ற ஆட்டம் வந்து குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க, கரகாட்டத்திற்கு அடிப்படை தான் இந்த குடக்கூத்து என்ற ஆட்டம். இதை வந்து பாருங்க, மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் ஒன்று தான் குடக்கூத்து. இந்த கரகாட்டத்துக்கு அடிப்படையே வந்து பாத்தீங்கன்னா குடக்கூத்து தான். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க, கரகாட்டத்தின் துணையாட்டமாக ஆடப்படுவது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மயிலாட்டம். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க, மயில் வடிவில் உள்ள கூட்டுக்குள் ஒருவர் தன் உருவத்தை மறைத்துக் கொண்டு நையாண்டி மேளத்திற்கேற்ப ஆடும் ஆட்டமே மயிலாட்டம் ஆகும். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க, இரு முனைகளிலும் சம எடைகளை கட்டிய தண்டினை தோளில் சுமந்து ஆடுவதுதான் காவடி ஆட்டம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, காவடி ஆட்டம் என்பதில் கா என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரந்தாங்கும் கோல் அப்படின்ற பொருள். சரிங்களா? அடுத்து முக்கியமான விஷயத்தை பாக்ஸ் போட்டு கொடுத்துக்க பாருங்க, காவடியின் அமைப்புக்கேற்ப மச்சக்காவடி, சர்ப்பக்காவடி, பூக்காவடி, தேர்காவடி, பறவை காவடி என்று அவற்றை அழைக்கின்றனர். இலங்கை, மலேசியா உட்பட புலம்பெயர் தமிழர் வாழும் பிற நாடுகளிலும் காவடி ஆட்டம் ஆடப்படுகிறது. அடுத்து பத்தாம் கொஸ்டின் பாருங்க, ஒரே நிற துணியை முண்டாசு போல கட்டியும் காலில் சலங்கை அணிந்தும் கையில் வைத்துள்ள சிறு துணியை இசைக்கேற்ப வீசியும் ஒயிலாக ஆடும் குழு ஆட்டம் தான் ஒயிலாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினோராம் கொஸ்டின் பாருங்க, ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா தேவராட்டம். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க, உரிமை என பொதுவாக அழைக்கப்படும் பாருங்க எது வந்து தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவதுந்துபி. நல்லா கவனிச்சுக்க, ஒன் மார்க் கொஸ்டின் கேட்பாங்க, இது குரு குரு ஃபோர்ல கேட்டிருக்காங்க. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க, தேவராட்டம் போன்றே ஆடப்பட்டு வருகின்ற மற்றொரு கலை தான் இந்த சேர்வை ஆட்டம். பிராக்கெட் ஒன்று கொடுத்துருப்பாங்க, இதனை இசைச்சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் நிகழ்த்துகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினாலாவது கொஸ்டின் பாருங்க, போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்து காட்டும் கலைகளில் ஒன்றுதான் பொய்க்கால் குதிரையாட்டம். அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, இந்த பொய்க்கால் குதிரையாட்டம் எந்த காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மராட்டியர் காலத்தில் தான் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. பிராக்கெட்ல பாருங்க, பொய்க்கால் குதிரையாட்டம் புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் என்ற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது. அடுத்து வந்து பாருங்க பதினாறாவது கொஸ்டின் பாருங்க, தப்பு என்ற தோற்கருவியை இசைத்துக் கொண்டே அதன் இசைக்கேற்ப ஆடுகின்ற நிகழ் நிகழ் நிகழ்கலையே எதை சொல்லுவாங்கன்னா தப்பாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வாட்டம் பிராக்கெட்ல கொடுத்துருக்க பாருங்க, தப்பாட்டம், தப்பட்டை, தப்பு என்னும் அழைக்கப்படுகின்றன. பதினேழாவது கொஸ்டின் பாருங்க, தப்பாட்ட இசையை எப்படி அழைப்பாங்க? பறை என்றும் அழைப்பர். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், ஒரு பாடல் கொடுத்து இது இது வந்து தப்பாட்டம் குறித்து யார் எழுதியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அருணகிரிநாதர் தான் எழுதியிருக்காரு. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க, தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது எதுன்னு பார்த்தீங்கன்னா புலியாட்டம் ஆகும். அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க, நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலையே எது ஆகும்னா தெருக்கூத்து ஆகும். இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க, ஒரு கதையை இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வழங்கும் கலைதான் தெருக்கூத்து.
தெருக்கூத்தை பத்தி முக்கியமான விஷயம் பாக்ஸ்ல கொடுத்துக்க பாருங்க. நா முத்துசாமி என்ற கலைஞாயர், இவர் வந்து பாருங்க தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். ரெண்டு பாருங்க, நாடக கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள் என்று கூறியவர். அடுத்து பாருங்க, இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, தெருக்கூத்து வேளாண்மை செய்வோரின் கலையாக இருந்தது என்பது பாருங்க மழை வேண்டி நிகழ்த்தப்படுவதாக இருக்கிறது. எது கேட்டீங்கன்னா அர்ஜுனன் தபசு அப்படின்ற ஒரு ஒரு வந்து கலை வந்து பாத்தீங்கன்னா மழை வேண்டி நிகழ்த்தப்படுவதாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மார்க் கொஸ்டின் கேட்கலாம். குரூப் ஃபோருக்கு இதை கேட்டிருக்காங்க. அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க, தோலில் செய்த வெட்டு வரைபடங்களை விளக்கின் ஒளி ஊடுருவும் தீ பாருங்க திரைச்சீலையில் பொருத்தி கதைக்கேற்ப மேலும் கீழும் பக்கவாட்டிலும் அசைத்து காட்டி உரையாடிடும் பாடியும் காட்டுவது என்னன்னு கேட்டீங்கன்னா தோற்பாவை கூத்து. பிராக்கெட்டை கொடுத்து பாருங்க, தோளால் ஆன பாவையை கொண்டு நிகழ்த்தும் கதையாததால் தோற்பாவை என்று பெயர் பெற்றது. இருபத்தி நாலாம் கொஸ்டின் பாருங்க, மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் புகழ்மிக்க பகுதியில் பாருங்க எது என்பது இன்றும் உள்ளது. இந்த ராஜராஜ சோழன் ராஜ சோழன் தெரு வந்து இன்னும் மலேசிய தலைநகர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ராஜராஜ சோழன் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட சிறப்பினை உணர்த்துகின்றது சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த பாடத்தில் இருக்க one mark question. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.